ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ அங்கே வந்திருக்கோம் தெரியுமா? எங்கள் அத்தையோட பாப்பாவுக்கு பர்த்டே, அதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் போகிறதுக்கும் கேக் வெட்டுறதுக்கு கரெக்டாக இருந்துச்சுங்கன்னா பார்த்துக்கோங்க. மீஞ்சூர் வரைக்கும் பைக்லேயே போயிட்டோம். நானும் அப்பா அம்மா பாப்பா. ரொம்ப தூரம் பைக்கில் இருந்து ஜாலியாக இருந்துச்சு. நல்ல வேளை கேக் வெட்டுறதுக்குள்ளேயே வந்துட்டோம். பாப்பாவும் ஒரேடியாக கேக் வெட்டிடுச்சு. எல்லாருக்கும் மாறி மாறி பாப்பா கேக் ஊட்டினாங்க. கீழே பார்த்தா தட்டெல்லாம் பழம் இருந்துச்சு. எங்கள் அம்மா கிட்ட அது என்னதுமான்னு கேட்டேன். இதுதான் தாய் வீடு தத்து வருஷன்னு சொன்னாங்க. அது என்னமோ எனக்கு புரியல. அந்த தட்டு வரிசை பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ளேயே நவியா பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டாங்க. சாப்பிடும் போது எங்கள் அம்மாவுக்கு வாய் ஊறிச்சு பாருங்க. கொஞ்சம் கொடுன்னு கேட்டாங்க. நவியா தரவே இல்லையே. நான் என்ன பண்ணேன், நானும் போய் ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்பா வாங்க 4 பேரை ஃபோட்டோ எடுக்கலான்னு சொன்னார். இவங்க 3 பேர் யாருன்னு பார்க்குறீங்களா? இவங்க 3 பேரும் அக்கா தங்கச்சிங்க. எங்கே போனாலும் ஒன்றா தான் இருப்பாங்க. அப்புறம் அம்மாவா ஃபோட்டோ எடுக்கலான்னு கூப்பிட்டாங்க. எல்லாரும் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம் ஃபோட்டோ எடுக்க. அம்மா ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் வரட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு ஒருத்தராக மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா எங்கே போனாலும் இதே தான், எல்லாரும் வரணும் எல்லாரும் வரணும்னு சொல்லுவாங்க. இவங்கள பார்க்குறீங்களா, நாங்களாம் ஒரே குடும்பம் நாங்களாம். இதில் ஒரு சோகமான நியூஸ் இருக்குங்க. எங்கள் ராஜேந்திர அப்பா மட்டும் வரல. ஏன்னு கேட்குறீங்களா? ராஜேந்திர அப்பா இறந்துட்டார். அதனால எங்கள் பிரசன்னியமாவும் வரல. அதுக்கப்புறம் நாங்கள் பாப்பாவுக்கு மோதிரம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை பாப்பா கையில் அம்மா போட்டு விட்டாங்க. அப்புறம் நாங்கள் எங்கே போவோம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்களே. கரெக்ட், சாப்பிட தான் வந்திருக்கோம். சாப்பாடுன்னு எனக்கும் உற்சாகம் வருது. பிரியாணி செம்ம டேஸ்ட்டுங்க. கறிலாம் சூப்பராக இருந்துச்சு. அம்மாவுக்கு வச்ச கறி கூட நான் தான் சாப்பிட்டேன். கேட்டால் எங்கள் அம்மா டயட் இருந்தது. சரி வீடு, எனக்கு நல்லதாக போச்சு. அப்புறம் பர்த்டே பையனை பார்க்க வந்துட்டோம். பலூனை பார்த்தா விளையாட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் அதையே ரசிச்சுட்டு இருந்துட்டோம். ஒரேடியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இது இன்னொரு விஷயம் என்ன பார்க்குறீங்களா? பைக்கே எங்கள் அம்மா தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.